வணக்கம். திருச்சியில வந்து நீங்க வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸை வந்து நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க. அதுவும் வந்து ஒரு பிளாட்ல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அந்த பிளாட்ல வந்து நம்ம ஃபியூச்சர்ல ஒன்று நம்மளே வீடு கட்டி குடியேறணும், அல்லது வந்து ஒரு ரீசேலுக்கும் ஒரு நல்ல விலைக்கு அந்த இடம் வந்து போகணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து நம்ம தேடிட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து எந்தெந்த ஏரியால இப்போ திருச்சி ஒரு சில பேர் வந்து ஏர்போர்ட்டை மையமா வச்சு ஏர்போர்ட்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருக்கணும் அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த புதிதாக கட்டப்பட்டு வருகின்ற அந்த பேருந்து முனையத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவுல தொலைவுல அந்த இடம் வந்து இருந்ததுன்னா நம்ம ஃபியூச்சர்ல வந்து வீடு கட்டலாம் அல்லது வந்து ரீசேல் பண்ணாலும் ஒரு நல்ல விலைக்கு போகும் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். அதாவது திருச்சியில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்தெந்த பகுதியில வந்து பெஸ்டா இருக்கு, எவ்வளவு விலைகள் வந்து இந்த பகுதியில போகுது அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான தகவலோட ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்க. இப்ப இந்த வீடியோல நாம வந்து பார்த்தோம்னா திருச்சியில வந்து அந்த புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த பேருந்து முனையத்திலிருந்து ஆஹ் துவாக்குடியை இணைக்கக்கூடிய, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்ல துவாக்குடியை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோடு பகுதி மற்றும் இன்னும் ஒரு சில பகுதிகளும் வந்து எந்தெந்த பகுதி வந்து இப்போ ரொம்ப ஒரு அதிகமான ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய பகுதியாக இருக்கிறது, அந்த பகுதியிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான எவ்வளவு விலை போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நீங்க வந்து திருச்சியில ஒரு பெஸ்ட்டான இடத்துல வந்து ஒரு பிளாட் வாங்க போறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நான் வந்து ஒரு சில ஏரியாக்களோட பேர் வந்து நான் சொல்றேன். இந்த பகுதிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பிளாட் வந்து சேல்ஸுக்கு வரும். அது மாதிரி நீங்க வந்து இந்த பகுதிகளில் வந்து பிளாட் வாங்க விரும்புறீங்க அல்லது இந்த பகுதிகளில் வந்து நீங்க ஏற்கனவே பிளாட் வாங்கியிருக்கிறீங்க, அதை வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்கணும் அப்படின்னாலும் இந்த இந்த தகவலை இப்போ நான் சொல்ல போற ஒவ்வொரு ஏரியாக்களையும் நீங்க வந்து அதை பாருங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க அந்த பகுதியில் வந்து நீங்க பிளாட் வாங்குறதுக்கு சூஸ் பண்ணலாம். அல்லது நீங்க ஏற்கனவே பிளாட் வாங்கியிருக்கிறீங்க, அதை வந்து சேல் பண்ணணும் ஒரு நல்ல விலைக்கு, இன்னைக்கு உள்ள ஒரு கஷ்ட சூழ்நிலைக்கு இந்த பிளாட்டை வந்து விற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுக்காக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஊரை வந்து நம்ம வந்து இந்த லிஸ்ட்ல பார்ப்போம். அதுல எந்தெந்த ஏரியாக்கள் உங்களுக்கு நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஏரியா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியா வருது அப்படிங்கிறதையும் பாருங்க. Trichy semi ring ரோட்ல தஞ்சாவூர் பைபாஸ்ல நம்ம வந்து துவாக்குடியில இருந்து பஞ்சப்பூர் நோக்கி வரும்போது அந்த பகுதியில இருந்தே வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாவே ரெண்டு பக்கமுமே லேஅவுட் தான் இருக்கும். அதனால நம்ம வந்து சூரியூர்ல இருந்து நம்ம வந்து பார்ப்போம். சூரியூர், எலந்தப்பட்டி, மாத்தூர், ராசிபுரம், மண்டையூர், முள்ளிப்பட்டி, அப்புறம் ஓலையூர் பக்கத்துல உள்ள திருமலை சமுத்திரம். ஓலையூர்ல வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சத்துக்கு இடையில நம்ம வந்து பிளாட் வாங்க முடியாத. அதனால ஒரு அந்த செமி ரிங் ரோட்ல இருந்து ஒரு பதினஞ்சு பிளாட்டு இருபது பிளாட்டுக்குள்ள நீங்க வாங்கணும்னா இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் போகுது. அதனால ஓலையூர் பகுதி வந்து இப்போ நம்ம வந்து நீங்க வந்து குறைஞ்ச முதலீட்டுல நீங்க வாங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால மற்ற பகுதிகளை வந்து மற்ற ஊர்களை நீங்க வந்து பாருங்க. அந்த பகுதிகளில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஓலையூர் பக்கத்துல உள்ள திருமலை சமுத்திரம் மற்றும் முள்ளிப்பட்டியில வந்து பார்த்தோன்னா ஓரளவு கொஞ்சம் குறைவான விலையில இருக்கு. இப்போ ஓலையூருக்கு அடுத்தபடியாக அந்த பகுதியை தான் வந்து நிறைய பேர் விரும்புறாங்க.
மணிகண்டம், தெற்கு பாகனூர், சேதுராப்பட்டி, எரங்குடி, பாத்திமா நகர், அக்கல் நாயக்கன்பட்டி, பூதகுடி, ஆலம்பட்டி ரோடு, நாகமங்கலம், மேக்குடி, ஐயம்பட்டி, குமாரமங்கலம் இந்த பகுதிகளில் இந்த ஊரோட பெயர்கள்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பகுதிகளில் நீங்கள் இது இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு பிளாட் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பகுதி இந்த ஊருக்கு ஒன்று இந்த ஊர்லேயே இருக்கும், இல்லைன்னா இந்த ஊருக்கு பக்கமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த ஊர்களில் வந்து நீங்கள் வந்து எய்ம் பண்ணி நீங்கள் வந்து பிளாட் வாங்கலாம். இது வந்து பொதுவான ஒரு தகவல் தான். இது வந்து அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வந்து வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதனால நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸை வந்து தேடுறீங்க அப்படின்னா இந்த பகுதியில் எந்த ஒரு பகுதி எந்த எந்த ஏரியா வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒன்று செமி ரிங் ரோடு அமைந்துள்ள அந்த பகுதிக்கு அந்த அந்த செமி ரிங் ரோடுக்கு பக்கமாக இருக்கும், அல்லது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் மதுரை பைபாஸ்ல இருந்து ஒரு சில ஒரு கிலோமீட்டர் அல்லது ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கூட அந்த பகுதிகள் வந்து இருக்கலாம். அதனால நீங்க வந்து இந்த பகுதிகளில் ஒரு பிளாட் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. எந்த பகுதியில் நீங்க வந்து பிளாட் வாங்க விரும்புறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த பகுதிகளில் நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த பகுதிகளில் அல்லது அந்த ஊர்களுக்கு பக்கத்துல உள்ள கிராமத்துல நீங்க வந்து பிளாட் ஏற்கனவே வாங்கியிருக்கிறீங்க, அதை வந்து இன்னைக்கு ஒரு ஏதாவது ஒரு கஷ்ட சூழ்நிலைக்கு நம்ம வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்கணும் அப்படின்னு நீங்க வந்து விரும்பினாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்க விரும்புறீங்களா அல்லது அந்த பகுதியிலேருந்து உள்ள உங்களோட பிளாட்டை வந்து விற்க விரும்பினாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு கேட்குறாங்க, ஒரு சில பேர் வந்து விற்கிறதுக்கு கேட்குறாங்க. அதனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கும்போது ஒரு பெஸ்ட்டான ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நமக்கு நல்லது. அதே ஒரு கஷ்ட சூழ்நிலை நமக்கு வரும்போது அது வந்து நம்ம கையில் வந்து ஒரு அசையா சொத்தாக இருந்தால் நம்ம வந்து சேல் பண்ணி அந்த பிரச்சனையை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த பகுதியில் இடம் வாங்க விரும்பினாலும் விற்க விரும்பினாலும் நான் சொன்னது போல் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.